Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஹ் கொஞ்ச நாளாவே என்கிட்ட அக்கா ஸ்டோரி வந்து சொல்லிட்டு இருந்தீங்களா நடுவுல, ஏன் அதை விட்டுட்டீங்க, கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு நான் படிச்ச ஒரு குட்டி ஸ்டோரியை தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆஹ் இது எதோட ரிலேட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நார்மலாவே ஒரு விஷயம் வந்து சொல்லுவோம், ஆஹ் நிறைய காசு இருக்கு, பணம் இருக்கு, ஆனா வந்து பார்த்தீங்கன்னா நிம்மதி மட்டும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருப்போம்ல. இது அதை ரிலேட் பண்ற மாதிரியான ஒரு கதை அப்படின்னு கண்டிப்பா நான் வந்து சொல்லுவேன். நான் என்னோட லைஃப்ல நிஜமாவே இந்த விஷயத்த ஃபாலோ பண்ணதுக்கு அப்புறம் ரொம்ப நிம்மதியா இருக்கேன். காசு இருக்கோ பணம் இருக்கோ அது எல்லாத்தையும் தாண்டி நம்ம மனசுக்கு நிம்மதி அப்படின்றது ரொம்பவே வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம்ல. நான் ரொம்ப நிம்மதியா இருக்கேன். ஆஹ் இப்போ இந்த கதையை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பெரிய ஊரு. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு அப்பா பையன் ரெண்டு பையனும் ரெண்டு பேரும் வந்து உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. பையன் வந்து பாத்தீங்கன்னா வெளியூர்ல வேலை பார்த்துட்டு அப்பாவை பாக்குறதுக்காக வந்து வரான். அது ஒரு கிராமம். அந்த கிராமத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரொம்ப ஏழையும் இல்லாம ரொம்ப பணக்காரரும் இல்லாத மாதிரியான ஒரு ஒரு வீட்டுல வந்து அவங்க வந்து இருக்காங்க. அப்போ அந்த பையன் வந்து ரெண்டு நாள் ஆயிடுச்சு. மூணாவது நாள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஊர்ல திருவிழா வந்து நடக்குது, பக்கத்து ஊர்ல. அப்ப அப்பா வந்து கேக்குறாரு பையன்கிட்ட, நம்ம வந்து திருவிழா போய் பார்த்துட்டு வரலாமான்னு சொல்லிட்டு. பையனும் ரொம்ப ஆசையா சரிங்கப்பா நம்ம வந்து போலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்பி திருவிழாவுக்கு வந்து போறாங்க. போற வழியில வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அதாவது இந்த பையனோட அப்பா இருக்காருல்ல, அவரோட ஃப்ரெண்டோட வீட்டை வந்து இவர் பாத்துடுறாரு. பார்த்துட்டு சொல்றாரு, இது என்னோட ஃப்ரெண்டோட வீடு தான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்பா இவரோட வீடு மட்டும் இவ்வளவு பெருசா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் வந்து அவர்கிட்ட வந்து கேக்குறான். அப்ப அவர் வந்து சொல்றாரு, இந்த ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய அரண்மனை ஒண்ணு வந்து இருந்துச்சு. திடீர்னு பார்த்தா அந்த அரண்மனை வந்து என்ன காரணம்னு தெரியல, இடிஞ்சு வந்து விழுந்து அந்த வீட்டுல இருந்த எல்லாருமே வந்து செத்து போயிட்டாங்க. ஆனா அதுல வந்து ஒரு வயசான தாத்தா மட்டும் பாத்தீங்கன்னா எப்படியோ தப்பிச்சிட்டாரு. கொஞ்ச நாள்ல வந்து பாத்தீங்கன்னா அவருமே இங்க போற வர எல்லார்கிட்டயும் வந்து உனக்கு தங்க காசு வேணுமா, தங்க காசு வேணுமான்னு கேட்டுக்கிட்டே இருப்பாரு. ஆஹ் யாருமே வந்து இவரு பைத்தியம் மாதிரி இருக்காரு அப்படின்றதுனால பக்கத்துல வந்து போகவே மாட்டாங்க. திடீர்னு அவருக்கு ரொம்ப உடம்பு முடியாம போயிடுச்சு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நானும் என் ஃப்ரெண்டும் போயிட்டு சரி அவருக்கு ஹெல்ப் பண்ணலாம்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் அவருக்கு வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தோம். சடனா வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாள் அவருக்கு ரொம்ப உடம்பு முடியல. எங்க ரெண்டு பேரையும் வந்து நாங்க பாக்குறதுக்காக வந்து போயிருந்தோம். அப்ப வந்து சொல்லியிருந்தாரு, இதுக்கு மேல நான்லாம் உயிரோட வந்து இருக்க மாட்டேன். ஆஹ் நம்ம வீட்டுக்கு எதிர்க்க மாதிரி ஒரு பெரிய மரம் ஒன்று இருக்கு பாரு, அதுக்கு அடியில ஒரு தங்க புதையல் வந்து வந்திருக்கு, ரெண்டு பேரும் வந்து எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அவர் செத்து போயிட்டாரு. நாங்க ரெண்டு பேரும் போயிட்டு அந்த தங்க புதையலை வந்து ஓபன் பண்ணி பார்க்கும்போது நிறைய தங்க காசு வந்து இருந்துச்சு. ரெண்டு பேரும் உட்கார்ந்து ஆளுக்கு பாதி பாதியா நாங்க வந்து அதை ஷேர் பண்ணி வந்து எடுத்துக்கிட்டோம். எடுத்துட்டு நான் வந்து ஊர்ல போயிட்டு ஒரு சின்னதா ஒரு வீடு ஒண்ணு கட்டிட்டு விவசாயம் வந்து பண்ண ஆரம்பிச்சுட்டேன். ஆனா என் ஃப்ரெண்டு என்ன பண்ண ஆரம்பிச்சான் அப்படின்னா, அவன் வந்து புதுசா தொழில் தொடங்கலாம்னு சொல்லிட்டு தொழில் தொடங்கி அதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய லாபம் கிடைச்சு அதுலதான் வந்து இவ்ளோ பெரிய வீடு வந்து அவன் கட்டியிருக்கான் அப்படின்னு சொல்லி சொன்னான். சொன்ன உடனே இந்த பையன் மனசுக்குள்ள ஏதோ ஒரு யோசனை மட்டும் வர ஆரம்பிச்சிருச்சு. வாடா என் ஃப்ரெண்டை போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு அப்பாவுமே வந்து உள்ள கூட்டிட்டு போறாரு. உள்ள போய் பார்த்தா அவ்வளோ பெரிய அரண்மனை அது. ஆக்சுவலா அது உள்ள பாத்தீங்கன்னா ஒரு ஒரு விஷயம் பண்றதுக்குமே நிறைய ஆள் வந்து இருக்காங்க. அப்போ அவங்க ஃப்ரெண்டு வர்றதுக்காக அப்பாவும் பையனும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப அந்த பையன் வந்து அப்பா கிட்ட வந்து கேக்குறான், அப்பா நீங்க ஏதாவது ஒரு தொழில் பண்ணிருக்கலாம்ல, ஏன் நீங்க பண்ணல அப்படின்னு சொல்லி கேக்குறான். அப்பாவும் நேரா பார்த்துட்டு சும்மா சிரிச்சுட்டு வந்து விட்டுறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து பாத்தீங்கன்னா அங்க வேலை பாக்குறவங்க ஜூஸ் எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க, காஃபி போடுறதுக்கு ஒரு ஆளு, அந்த வீட்டை கிளீன் பண்றதுக்கு ஒரு ஆளு, கார் துடைக்கிறதுக்கு ஒரு ஆளு, இந்த மாதிரி நிறைய ஆள் வந்து வேலைக்கு வந்து வச்சிருக்காங்க. அப்ப இவன் மனசுல என்ன தோணுது அப்படின்னா, நம்ம அப்பாவும் தொழில் பண்ணியிருந்தாரு அப்படின்னா நம்ம இவ்வளவு கஷ்டப்பட வேண்டியது இல்லைல்ல, நம்ம இன்னும் சொகுசா இருந்திருக்கலாம்ல அப்படின்னு அவன் வந்து யோசிக்கிறான். திரும்பவும் அவங்க அப்பா கிட்ட வந்து கேக்குறான், அப்பா நீங்க ஏன் தொழில் பண்ணாம விவசாயம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க அப்பாவுக்கு என்ன பதில் சொல்றதுனே தெரியல. திடீர்னு பார்த்தா அவர் ஃப்ரெண்டுமே வந்து வந்துடுறாரு. ஃப்ரெண்டு வந்ததுக்கு அப்புறம் ஆக்சுவலா இவர் இதெல்லாம் இருந்து கவனிச்சுட்டு தான் இருக்காரு போல இருக்கு. இவன் இந்த பையன் இப்படி கேட்க கேட்க அவரோட முகம் வந்து என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம ஒரு மாதிரி வந்து மாறுது. சரி வாங்க வீடை சுத்தி பார்க்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. பேசிட்டு வீடை சுத்தி பார்க்க போலாம் அப்படின்னு போகும்போது மறுபடியும் அவங்க பையன் வந்து அப்பாட்ட கேட்கிறான், நீங்க ஏன் தொழில் பண்ணல, தொழில் பண்ணிருந்தீங்கன்னா நான் இப்படி இருந்திருக்க மாட்டேன்ல, இன்னும் நல்ல வசதியா இருந்திருப்பேன்ல அப்படின்னு சொன்ன உடனே ஆஹ் அந்த பையனோட அதாவது அந்த அவன் அந்த பையன் கேள்வி கேட்ட உடனே அந்த ஃப்ரெண்டு வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆஹ் தம்பி தொழில் அப்படின்றது வந்து எல்லாருக்கும் எல்லா டைம்லயும் கை கொடுக்குமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. தொழிலுக்கு எந்த அளவுக்கு முயற்சி தேவையோ அதை தாண்டி அதிர்ஷ்டமும் வந்து தேவை. என்னோட அண்ணா ஒருத்தர் வந்து இருந்தாரு, அவருமே என்னை பார்த்துட்டு தொழில் தொடங்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. நான் சொன்னேன் என்னோட சேர்ந்து பண்ணுங்கன்னு சொன்னேன். ஆனா அவர் என்ன சொன்னாருன்னா, இல்ல இல்ல நான் தனியா தான் பண்ண போறேன்னு சொன்னாரு. என்னால முடிஞ்ச பணத்தை வந்து நான் அவருக்கு ஹெல்ப் பண்ணியிருந்தேன். அவர் தனியா போயிட்டு பிசினஸ் ஒண்ணு வந்து ஸ்டார்ட் பண்ணாரு. அப்போ அவரோட பிசினஸ் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் பிசினஸ்லயே வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அவரோட பொருள் எல்லாத்தையும் கப்பல்ல ஏத்தி அனுப்பும்போது கப்பல் வந்து போற வழியிலேயே வந்து முழுகிடுச்சு. அதனால ரொம்ப லாஸ் ஆயிட்டாரு. சரி இருந்த கொஞ்சம் பணத்தை வச்சு மறுபடியும் வந்து பாத்தீங்கன்னா விறகு எல்லாம் ஆஹ் கட்டை வந்து தொழில் வந்து ஆரம்பிச்சாரு. விறகு கட்டை அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாள் திடீர்னு பத்தி எரிஞ்சிருச்சு ஆஹ் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. இப்ப அவர் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு, வீடு கூட இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்போ அஹ் எல்லாருக்கும் தொழில் வந்து எல்லா விதத்துலயும் கை கொடுக்காதுப்பா. அப்பா வந்து விவசாயம் பண்ணி உங்க ஊர்ல வந்து ஒரு சொந்தமா ஒரு இடம் இருக்கு, விவசாயம் பண்றாரு, உன்னை நல்லா படிக்க வச்சிருக்காரு, கௌரவமா ஒரு வாழ்க்கை வந்து வாழ்றீங்க அப்படின்னு சொல்லும் போதுதான் இவன் வந்து ரியலைஸ் பண்றான். ஓ ஆமால அப்படின்னு சொல்லிட்டு அவன் ரொம்ப ஹாப்பியா அந்த வீட்டை சுத்தி பாக்குறதுக்காக வந்து போறான். அப்போ அந்த பையனோட அப்பா வந்து ஃப்ரெண்டு கிட்ட கேக்குறாரு, ஆஹ்.
எனக்கு நான் எனக்கு உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உனக்கு அண்ணா இருந்த மாதிரி எனக்கு ஞாபகமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. ஆமா, எனக்கு அண்ணாலாம் யாரும் இல்லையே அப்படின்னு சொன்னோடனே அவருக்கு கொஞ்சம் ஷாக் ஆயிடுச்சு. அப்ப வந்து அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் சும்மா உங்க பையனுக்காக தான் வந்து சொல்லியிருந்தேன். ஏன்னா அவன் இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து ஆஹ் நான் மேல இருந்து வரும்போதுல இருந்து கவனிச்சுட்டு இருக்கேன். உங்ககிட்ட ஏதோ ஒரு விஷயத்த திரும்ப திரும்ப கேட்கறான். நான் வந்ததுக்கு அப்புறமே ரெண்டு தடவை வந்து நீங்க ஏன் தொழில் பண்ணியிருக்க கூடாது, தொழில் பண்ணியிருக்க கூடாதுன்னு சொல்லி திரும்ப திரும்ப கேட்க ஆரம்பிச்சான். அதனால அவனுக்கு புரியணும் அப்படின்றதுக்காக தான் இல்லாத அண்ணாவை இருக்காருன்னு சொல்லி சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே ரெண்டு பேரும் பேசி கொஞ்ச நேரம் சிரிச்சுட்டு இருந்தாங்க. ஆஹ் இந்த கதை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனாலதான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைச்சேன். அவனுக்கு வந்து நம்மளை விட ஒருத்தவங்க வந்து ஓகே, நம்ம அப்பா வந்து தொழில் பண்ணியிருந்தா நம்ம ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கலாம், இன்னும் வசதியா இருந்திருக்கலாம் அப்படின்றதான் அவனோட மைண்ட் செட்ல வந்து இருந்துச்சு. பட் ஒருத்தவங்க வந்து அவன்கிட்ட இல்ல இல்ல உங்க அப்பாவாவது இந்த நிலைமையில இருக்காருல்ல, ஆஹ் பட் இதை விட கஷ்டப்படுறவங்களாம் இருக்காங்க அப்படின்னு ஒருத்தவங்க சுட்டி காட்டும் போதுதான் ஆமா நம்ம வந்து நல்லா இருக்கோம் அப்படின்றத அவனுக்கு வந்து புரிஞ்சுட்டு அவன் வந்து பாத்தீங்கன்னா நிம்மதியா அந்த வீட்டை சுத்தி பாக்குறதுக்காக வந்து போறான். ஆஹ் இந்த கதையில இருக்க மாதிரி ஆஹ் அந்த இந்த கதையில இருக்க மாதிரி தான் நம்மளோட மைண்ட் செட்டுமே அப்படின்னு நான் முழுசா வந்து நம்புறேன். எப்பவுமே நம்ம வந்து இது போதும் அப்படின்னு எப்போ நிம்மதியா இருக்கு எப்போ வந்து நினைக்க ஆரம்பிக்கிறோமோ அப்பதான் நிம்மதி வந்து நம்ம கூட வந்து இருக்கும். அதே மாதிரி அடுத்தவங்க மட்டும் நல்லா இருக்காங்களே, அவங்க அவ்வளவு வசதியா இருக்காங்களே அப்படின்னு என்னைக்கு நம்ம ஒருத்தவங்களை பார்த்து பொறாமைப்படுறோமோ, ஆஹ் என்னைக்கு நம்ம ஒருத்தவங்களை பார்த்து வயித்தெரிச்சல் படுறோமோ, கண்டிப்பா நம்ம லைஃப்ல நிம்மதி அப்படின்றது இருக்காது. ஏன் அப்படின்னா அது வயித்தெரிச்சல் அப்படின்றத தாண்டி நம்ம ஒருத்தவங்களை பார்க்கும்போது அவங்க மட்டும் அப்படி இருக்காங்க, ஏன் நம்மளால இருக்க முடியல, நம்மளும் ஏதாவது ட்ரை பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறது வந்து நல்ல விஷயம். ஆனா நம்மளால இருக்க முடியல, அவ மட்டும் நல்லா இருக்காளே, அவ மட்டும் நல்லா இருக்காளே அப்படின்னு நினைச்சு நினைச்சு நீங்க அதே எண்ணத்தோட இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களால எந்த சூழ்நிலையிலுமே நிம்மதியா வந்து இருக்கவே முடியாது. அவங்க சம்பாதிக்கிறாங்க, அவங்களோட கஷ்டம், அவங்க ஏதோ ட்ரை பண்றாங்க, அவங்களால முடியுது, நம்மளும் ஏதாவது ஒண்ணு பண்ணுவோம், நம்மளாலயும் முடியும் அப்படின்னு நினைச்சு நம்ம அடுத்த விஷயத்த வந்து பார்க்கணுமே தவிர அடுத்தவங்களை பார்த்து எந்த விதத்துலயும் பொறாமைப்படாம இருந்தாலே வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட லைஃப்ல நம்ம ரொம்ப நிம்மதியா இருக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் ஆஹ் முன்னாடியே சொன்ன மாதிரிதான் காசு பணம் எவ்வளவு இருந்தாலும் நம்ம லைஃப்ல நிம்மதி அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா நம்ம நிம்மதியா இருந்தாதான் நம்ம ஃபேமிலியில இருக்க எல்லாரையுமே வந்து ரொம்ப நிம்மதியா வந்து பாத்துக்க முடியும். அதுக்கு பணம் மட்டும் போதுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. நமக்கு எப்பவுமே இது ஓகே, இது கடவுள் இருந்து இது கொடுத்துருக்காரு, இதுக்கு கீழே கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க, அதனால நம்மள கடவுள் இந்த அளவுக்கு வச்சிருக்கிறதுக்கு கடவுளுக்கு நம்ம முதல்ல நன்றி சொல்லணும் அப்படின்னு இருக்கிற விஷயத்த வச்சு எப்பவுமே திருப்தி அடையணுமே தவிர அதை தாண்டி இவங்க வீட்டுல இது இருக்கு, இவங்க இப்படி இருக்காங்க அப்படின்னு நீங்க எப்போ அடுத்தவங்களை பத்தி யோசிக்கிறீங்களோ, எப்ப அடுத்தவங்களோட லைஃப்ல என்ன நடக்குது அப்படின்னு நீங்க வந்து ஓகே இவங்க வந்து கஷ்டப்படுறாங்க அப்படின்னும் போது நம்ம ரொம்ப சந்தோஷமாவும், அவங்க நல்லா இருக்காங்க அப்படின்னும் போது நம்ம வந்து ஐயோ அவங்க நல்லா இருக்காங்களே அப்படின்னு என்னைக்கு நம்ம வந்து அடுத்தவங்களை பத்தி யோசிக்க ஆரம்பிக்கிறோமோ அப்பவே நம்மளோட நிம்மதி வந்து நம்மளை விட்டு வந்து போயிடும். நிஜமாவே நீங்க ட்ரை பண்ணி பாருங்க.
யாரை பத்தியும் யோசிக்காம உங்களை பத்தி மட்டும், உங்களோட வீட்டை பத்தி மட்டும், உங்க ஃபேமிலி எப்படி பார்த்துக்கணும், உங்களோட லைஃப்ல அடுத்த லெவலுக்கு எப்படி போகணும் அப்படின்றத பத்தி மட்டும் யோசிங்க. கண்டிப்பா நீங்க ரொம்ப ஹாப்பியா இருப்பீங்க. நிஜமாவே நானுமே முன்னாடியெல்லாம் யோசிப்பேன், இவங்கெல்லாம் நல்லா இருக்காங்க, நம்ம நல்லா இல்லையே, ஏன் நம்மளால பண்ண முடியல அப்படின்னு எனக்குமே வந்து முன்னாடியெல்லாம் வந்து நிறைய வந்து தோணி இருக்கு. பட் அது எல்லாத்தையும் தாண்டி அவங்களால மட்டும்தான் முடியுமா, நம்மளும் ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்னு யாரை பத்தியுமே யோசிக்காம, ஏ- அதாவது சொல்லுவாங்கல்ல, அந்த குதிரைக்கு கடிவாளம் போட்ட மாதிரி நமக்கு என்ன இலக்கோ அதை நோக்கி மட்டும் நம்ம போயிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளோட லைஃப்ல அடுத்தடுத்த அச்சீவ்மெண்ட் வந்து தாராளமா வந்து பண்ணலாம். அதே மாதிரி நான் உண்மையாவே சொல்றேன், நான் ரொம்ப நிம்மதியா ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அதுக்கு முக்கியமான காரணம் யாரை பத்தியும் யோசிக்கிறது இல்ல. அது நல்லதாவும் இருக்கலாம், கெட்டதாவும் இருக்கலாம். ஏ இவங்க நல்லா இருக்காங்கல்ல அப்படின்னு ஆஹ் அதை பத்தியும் யோசிக்கிறது இல்ல. ஐயோ இவங்க இப்படி இருக்காங்களே அப்படின்றத பத்தியுமே நான் யோசிக்கிறது வந்து கிடையாது. நான் எப்படி இருக்கணும் அப்படின்றது மட்டும்தான் நான் என்னோட யோசனையில இருக்கிற ஒரே ஒரு விஷயம். நான் யாரையும் ஏமாத்தக்கூடாது, யாரையும் பொய் சொல்லக்கூடாது. நான் ரொம்ப நிம்மதியா ரொம்ப ஆரோக்கியமா என்ன பார்த்துக்கிட்டு என் ஃபேமிலியை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். கண்டிப்பா ஆஹ் மேபி நீங்க மத்தவங்கள பார்த்து பொறாம கூட படாதவங்களா இருப்பீங்க. பட் எல்லாரும் மனுஷங்க தானே, எல்லாருக்கும் சடனா ஒரு விஷயம் தோணும். ச்சே அவங்களுக்கு மட்டும் இந்த விஷயம் நடக்குதே, ஏன் அவங்களுக்கு இந்த- நமக்கு மட்டும் இந்த விஷயம் நடக்கல அப்படின்றது கூட உங்களோட தாட்டா இருக்கலாம். நீங்க என்ன தப்பு பண்றீங்க, ஆஹ் எந்த விஷயம்லாம் நீங்க விட்டுருக்கீங்க, எதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நீங்க அதை பத்தி யோசிங்க. அவங்க எப்படி முன்னேறி இருப்பாங்கன்றத பத்தில நீங்க யோசிக்காதீங்க. உங்களுக்கு என்ன சோர்ஸ் இருக்கு, நம்மளால எதை வச்சு எது பண்ண முடியுன்றத பத்தி மட்டும் யோசிங்க. கண்டிப்பா உங்களோட லைஃப்ல நிறைய சேஞ்சஸ் வந்து நடக்கும். கண்டிப்பா இதை வந்து ட்ரை பண்ணி வந்து பாருங்க. ஆஹ் எனக்குமே நிறைய ஸ்டோரிஸ் வந்து போடணும் அப்படிதான் இருக்கு. நடுவுல கொஞ்ச நாள் அந்த ஒன் மந்த்தா கொஞ்சம் நிறைய வேலைலாம் இருந்ததுனால என்னால வந்து ஆக்சுவலா போட முடியல. ஆஹ் ஏன்னா நிறைய பேர் கேட்டது, அக்கா கதை சொல்லுங்க, கதை சொல்லி சொல்லும் போது ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. ஆஹ் இந்த கதை எனக்கு பிடிச்சிருந்துச்சு, அதனால உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைச்சேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சொல்லுங்க. கண்டிப்பா ரெகுலரா வந்து ஸ்டோரிஸ் வந்து கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். Thank you so much. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா அப்பதான் எனக்கு வந்து தெரியும் அஹ் கதை நான் வந்து இந்த கதை எப்படி இருந்துச்சு, கதை பத்தி இனிமே வீடியோஸ் போடலாமா அப்படின்றது. அதே மாதிரி அஹ் நான் ஒழுங்கா கதை சொன்னேன்னா உங்களுக்கு புரிஞ்சுதா நான் சொன்னேன் அப்படின்ற கதையுமே கமெண்ட்ல வந்து போடுங்க. மறுபடியும் நாளைக்கு இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Thank you.